தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் மீது ஒரு பதினோரு வழக்குகளை போட்டு முடக்கம் அளித்தது அதே போல மீண்டும் ஒரு வழக்கை போட்டு பொய் வழக்கை போட்டு முடக்கணித்தது நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம் அப்பட்டமான இது பொய் வழக்கு இது பதினாலு ஆண்டு கால எங்களுடைய நாம்துறை அரசியலில் நாங்கள் பட்டியலின சமூக மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறோம் நான் என்னுடைய வலையொலியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு காலொலியில் எண்ணூறு காணொலிகள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வழிகளையும் வேதனைகளையும் குறிப்பாக வேங்க மேல்பாதி சங்கரங்கோயிலுடைய சாதிய பிரச்சனை நாங்குநேர சாதிய பிரச்சனை இதுக்கெல்லாம் ஆதரவாக நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிறேன் ஆனால் என்னை எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற ஒரு பிசிஆர் சட்டத்தில் என்னை முடக்க பார்த்த திமுக அரசு அது அப்பட்டமான சட்டத்திற்கு புறம்பான வழக்கு அந்த பாடல் நான் பாடிய பாடல் என்பது அதிமுக முப்பத்தோரு ஆண்டு காலமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல் சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல் அதை நான் மேற்கோள் காட்டி பாளையங்கோட்டை சிறைநிலை அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் உதநிதி உதநிதி அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் திமுக கட்சியை வளர்த்தது அப்படி இப்படி ஒரு பாடல் இருக்கு இதை அண்ணன் சீமான் பாடி இருக்காரு இதை அதிமுக பாடலும் மேற்கோள் காட்டி தான் பேசுனேன் நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல் அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன் ஆனா அந்த வார்த்தையை பயன்படுத்தி என் மீது வழக்கு போட்டாங்க மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார் இந்த எஃப்ஐஆர் போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் அவருக்கு நாங்க வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க இதை இந்த வழக்க உடனடியாக அந்த எஃப்ஐஆரை நாங்க நீதிமன்றத்துக்கு போய் குவாஷ் பண்ணுவோம் அதே போல திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாரில் போல யாருமே நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை நீங்கள் பாஜக நீங்க எனக்கு பண்ணதுக்கு என்ன இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு அழைச்சி வந்தாங்க தான் அரஸ்ட் பண்ணி எனக்கு அழைப்பானை அரசு அதாவது அழைப்பான சம்மன் கொடுக்கப்படல நான் குற்றாலத்தில் பதுங்கி இருந்தா வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன் புதுசாக போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன் அங்கே குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கி இருக்கும் போது காலையில செக்வுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியா வந்து என்னோட ரெண்டு செல்போனையும் பறிச்சாங்க இந்த வழக்கு என் செல்போனுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது நான் பேசினது பொது மேடையில் அது எல்லா ஊடகத்திலயும் அவைலபிள் இருக்கு அதனால என் செல்போனை பறிச்சு வம்படியா என் கார்ல என்ன கூட்டி வந்தாங்க கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார் போதையில தூக்கத்துல இருந்து திட்டமிட்டு சிறுலிருத்தூர் பக்கத்திலே என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க ஆனா அது வந்து அந்த என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி வந்து எச்சரித்தாரு மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்க பார்த்தா தெரியும் படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க ஒரு ஊடக வேளாளருக்கு ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது மதுரை பக்கத்தில் விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்தில் காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல போது எனக்கு முதுகு வழி என் டிரைவருக்கு தலைமுழுக்கு அடிபட்டு இருக்குது அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ

எழுதியது ஒரு ஆளு இசையமைத்தது ஒரு ஆளு யூடியூப்ல பதிவேற்றியது ஒரு ஆளு நான் அதை எடுத்து பேசுறேன் அப்படி அண்ணன் சீமான் பாடிக்கிட்டு சொல்லி பல்வேறு சொல்லி ஒரு இதன் மூலமாக பட்டியல் சமூகத்தை அப்பட்டமான பொய் நான் எப்படி பட்டியல் சமூகத்தை நானே ஒரு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு என் பிள்ளைகளுக்கு இதுவரைக்கும் சாதியை சொல்லாம தமிழ் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைங்கிறோம் நான் மட்டும்தான் பரந்தூர்ல படையாச்சும் பரையரும் பாதிக்கப்படுறாங்க இந்த அரசாங்கத்தால் அப்படின்னு ரெண்டு சமூக மக்களுக்கும் ஆதரவாக நின்று ரெண்டு வரையும் ஒற்றுமைப்படுத்துகிறோம் நாங்கள் எப்படி குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருப்போம் வழக்கே பொய்